இப்ப இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்த குழந்தையோட தாத்தா பாட்டி இங்கதான் இருந்தாங்களாமா. இந்த உடைஞ்சு போன கதவு, இடிஞ்சு விழுந்த ஓடுகள், எத்தனையோ புது ட்ரெஸ்ஸுகளை சந்தோஷமா வாங்கி வாங்கி வரவேற்ற பீரோ இன்னைக்கு அது எப்படி குறுக்குல விழுந்து கிடக்கு பாருங்களேன். எத்தனையோ பேருக்கு இட்லி சுட்டு ஆட்டுன, வடை சுட்டு ஆட்டுன உரல், எத்தனையோ பேருக்கு சட்னி அரைச்சு கொடுத்த அம்மி, இஞ்சி பூண்டு அரைச்சு அரைச்சே பெண்களுடைய இதயம் எப்படி தேஞ்சு போகுதோ அப்படி இந்த கல்லும் தேஞ்சு போயிருக்கு. இவ்வளவையும் இவ்வளவு கடினங்களோட தான் இந்த மக்கள் வாழ்றாங்க. ஐயா தான் இந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. வாங்க இல்லைங்க.
ஆமாம்மா, வயசு எழுபத்தொன்று ஆயிட்டுமா.
ஆஹ் சொல்லுங்கய்யா.
இதில் தான் இருந்தேன், நாற்பது வருஷமாக இருந்தேன். இப்படி இந்த கா ஒரு காலமும் வந்ததில்லை. என் வயசு எழுபத்தொன்று ஆயிட்டு.
ம் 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 ம்
இது வரைக்கும் இந்த லைனில் வரல. இப்படி கூடிய பேரும். ஆனால் பொதுமக்கள் இப்போ நல்லா செய்யும் செஞ்சுருக்காம வீடு கட்டணும்.
செய்யறாங்க, உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ம் ம் எத்தனை எந்த வருஷம் இந்த வீட்டை கட்டுனீங்க?
அதான் ரொம்ப இந்த வருஷமா நாற்பது வருஷம் சரி வயசு.
ம் நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ எப்படி என்ன என்ன வேலை செஞ்சீங்க?
கூலி வேலை தாம்மா நம்ம இங்கே செய்ய.
என்ன என்ன வேலை?
கொடிக்காய், வாழை, வயல்களுக்கு இதான் போக முடியும் நம்ம.
ம் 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 நீங்க இந்த வீடு கட்டும் போது என்ன வேலைக்கு போனீங்க?
வேற வயசு இப்போ அது கூட இல்லை. அப்போ அறுக்க ஆளுகளை கூட்டி போய் ஏதாவது விவசாயம்.
ம் ஆ சொந்த சொந்த நிலம் இருந்துச்சா இல்ல வேலை?
இல்லைம்மா, இல்லைம்மா, இல்லாமல் தான் இதில் வழி இல்லை.
சொந்த நிலம் இல்ல. ஆனா நீங்க சொந்த வீடு கட்டுனீங்க.
இல்லைம்மா, இல்லை, கிடையாது கிடையாது.
ஆ இந்த நிலம் உங்க நிலம் தானே?
இல்லைம்மா, அது கோயில் இடம்மா, பொய்லான்னு சொல்லக்கூடாது.
ஆ ம் சரி.
தாராங்கிறது கோயில் இடம். இது வந்து இதில் வந்து இல்லை.
ம் கட்டிக்கிட்டே இருந்திருக்கீங்க நாற்பது வருஷமா.
ஆமாம் ஆமாம். இதில் வாழ்க்கை பூரா இதில் இருந்த காலம் ஓடி இருந்துட்டு, அதுக்கு பிறகு பிள்ளைக்கு ஒரு தாலி கட்டணுன்னு பார்த்தேன். இந்த கொஞ்சம் கடன் கடன் வாங்கி இதை கட்டினேன், தாலியை கட்டினேன். சரி முன்னேறலாம் எல்லாம் அடிச்சு ஒரு சாமான் எடுக்க முடியலம்மா.
சாமான் எடுக்க முடியல.
ஆமாம், எல்லாம் எடு அது உள்ளுக்க தான் கிடக்கு, எப்படி எடுக்க, எங்கே எடுக்க?
சாமான்லாம் எங்க சேராயிருச்சு.
ஆமாம், பூரா செவுரெலாம் நீங்கள் இருக்கலாம், உள்ளுக்க போக பாய்ந்து போய் என்ன செய்ய? யார் என்ன ஏதாவது ஒரு உதவி தான் செய்வாங்க. என்ன செய்ய முடியும் நம்மளால்? வயசு எழுபத்தொன்று ஆயிட்டு. பிள்ளைக்கும் வேலை கிடைக்கலம்மா, கண்ணீர் விட்டு அழுகுறம்மா. எம்ஏ படித்தாம்மா, வயிற்றை கட்டி அவார்டு நடிச்சு.
எம்ஏ.
ஆமாம், வயிற்றை கட்டி வாயை கட்டி அதுதான் காமராஜர் ஸ்கூலில் படித்தான்.
ம்
காமராஜர் ஸ்கூலில் படித்தாம்மா.
ம்
படித்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். ஆயிரத்தி எண்ணூறில் க படித்தான், எம்ஏ படித்தான், வேலை கிடைக்கும்.
எம்ஏ படிச்சிருக்காங்க இங்க இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பையனா? ம் ம்
ஒரே பையதாம்மா. இருபது வருஷம் பிறகு நான் பெற்றம்மா. அதுக்கு பிறகு ஒரு ஆமாம் ஆமாம்.
ம் ம் அது இருபது வருஷம் பிறகு. ஆ பாட்டியா?
இல்லை இந்த மாதிரி பாட்டி சாகுது.
வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க.
இல்லை இருக்கோம்.
உங்களை தேடி தான் வந்திருக்கேன். அப்புறம் என்ன வெத்தலை பாக்கு போட்டுட்டீங்கன்னா?
நான்
நில்லுங்க நில்லுங்க. ம் நில்லுங்க, இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க.
நாங்கள் சேரும்.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
என்ன
ஏன் எனக்கா
ம். இப்படி வெத்தலை பாக்கு போட்டா உடம்பு கெடுதியே என்னவா?
கெட்டு தான் போகுது. என்னச்சு அது இந்த காட்டு
பழகிருச்சு.
இதான்
வேலைகளுக்கும் போக பத்தியெல்லாம் போடாமல் இருக்க முடியல,
ம் ம்
இதாம்மா
அது போட்டு
ம்.
மருமவா, ஏம்மா இங்க வா,
பழக்கமாயிடுச்சு.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ஆமாம்,
ம் சரி.
ஏன் பேத்தி
தாத்தாவும் நானும் இதுலேருந்து பொங்கி தின்னுக்கிட்டு இருந்தோம், வீடு விழுந்துட்டு. இது பையன் கட்டியால இருக்காம பார்த்துக்கிடுங்க.
ம் ம் ம்.
ஒரு பையன்தான், அது ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சேன்.
கேட்காம பறிக்க கூடாதுன்னு தான்.
கஷ்டப்படுறான், சோகம் இல்லாமல் இருந்தால் பார்த்துக்கிடுங்க.
ம் ம்
திருச்செந்தூர் பெரிய ஆஸ்பத்திரியில் கூட்டி போய் ரத்தம் இல்லைன்னு
ம்.
பேத்திய பாருங்க, பேத்தி.
இடிஞ்ச வீடு. ஆமா, ஒரே சிரிப்பு தான் உங்க பேத்திக்கு.
ஆமா ஆமா
ஆமாம்மா.
ஆ.
ஆமா அம்மா ஏய்
அம்மா இதில் எது கட்டி தான் இருக்கணும். என்ன செய்ய, அன்னாடு கூலி வேலை செய்து தான் சாப்பிடுவோம்.
ம் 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 ம்.
ஆமா
ஆமாம், இந்த வயக்காட்டு கூலி
சரி.
ஏம்மா, ஒரு நாள் நான் எந்திரிக்க மாட்டேன்.
வேலை.
அவள் காப்பி போட்ட பிறகு தான் தகப்பன் தாலி கட்டுற வரைக்கும் அப்படிதான். காலைல அன்னைக்கு எந்திரிச்சேன். சரிம்மா பாலை வாங்கிட்டு போகிறோன்ட்டு ஒரு மெழுகுத்திரியும் பாலை வாங்கிட்டு வந்து இவ்வளவுக்கு தான் இருந்துச்சு,
அவ்வளோ நேரத்துக்கு தண்ணி வந்து.
இவ்வளவுக்கு தான் இருந்துச்சு தண்ணி. பாலை வாங்கிட்டு வந்து பால் கூட காய்ச்சலை, இவ்வளவுக்கு வந்து. என் பிள்ளை தாயும் தகப்பனும் உயிரோட கிடக்கட்டும், பிழைச்சா போதும், சாமான் பூரா போதும்னு இழுத்துட்டு போயிட்டான்.
ஆ.
அங்கே தம்பி மகா ஒருத்தி இருக்கா, அவள் வீட்டில் இருந்தான். அப்படி இப்படி.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு ஒவ்வொருத்தரும் சொல்ற விஷயங்களை கேட்கும்போது.
ஆமாம்
நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிகளை செஞ்சோம். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான் கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம் செலுத்தி.
ஆமா என்ன? சரி சரி சரி.
ஆனால் ஆனால் எல்லா மக்களும் கொண்டு தாராங்கம்மா.
ஆமாம் ஆமாம்,
ம் ம்
ஆமாம், அவங்களால ஏண்டது தாராங்க.
அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
எங்களுக்கு இப்போ கரண்ட்டு தான் எடுக்க முடியாமல் மீட்ரு பெட்டிலாம் அண்ணா கிடக்கல.
ம்
அந்த வீட்டில் இருந்தால் இந்த வீட்டுக்கு வந்துச்சு பார்த்துடுங்க.
ஏம்மா இது ஏம்மா
ம் ம் ம்
இப்போ கரண்ட் இல்லாமல் ரெண்டு கிளையும் அங்கே கிடக்கும்.
ம்.
அவைய பூட்டி போட்டுட்டு அங்கே நாசரத்துக்கு போயிடுறா பிள்ளைய கொண்டுட்டு. குழந்த மாவட்டம் அங்கே நாலு நாள் கிடந்தா பிள்ளைக்காரி பால்
இது
ஒவ்வொரு ஒவ்வொரு வீடு இடிந்ததற்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய ஐம்பது ஆண்டு காலத்தினுடைய வரலாறு இருக்கிறது.
ஆமாம்
இந்த வீடு இடிந்து கிடப்பதற்கு பின்னால் ஒரு மனிதருடைய கூலி தொழிலாளியினுடைய உழைப்பும் கனவும் அவருடைய காசும் பணமும் சேர்த்து வச்ச உண்டியலும் சிதறி கிடக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீட்டிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை. அவங்க வந்து வீடு இல்லதான், அந்த கரண்ட் பெட்டியில இருந்தா இந்த வீட்டுக்கு வந்து கரண்ட் வரும். ஆனா இப்ப கரண்ட் எடுக்க முடியல.
இல்லை
ஆனா அவங்க சொல்றத கவனிச்சிங்களா? அவங்க சொல்றத கவனிச்சிங்களா? எல்லா மக்களும் சிறப்பா உதவி செஞ்சாங்க, ஒண்ணு குறை சொல்ல முடியாது. எல்லாமே இருக்கிற மனிதர்கள் ஆயிரத்தி எட்டு குறை சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறான். ஆனா இவங்களுக்கு எதுவுமே இல்லை இங்க. அவங்க சொல்றாங்க எல்லா மக்களும் சிறப்பா உதவி செஞ்சாங்க.
காய்கறியோ அரிசியோ எல்லாம் நல்லா.
என்ன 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 உதவி செஞ்சாங்க? அரிசி கொடுத்துருப்பாங்க, காய்கறி கொடுத்துருப்பாங்க, சோறு கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு மளிகை கிட்டு வந்து சேர்ந்துருக்குது அவங்களுக்கு. இதுதான் இதே அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த எளிய வாழ்க்கைக்கு பின்னாலும் இந்த கள்ளம் கபடமற்ற மனிதர்களுடைய பேச்சுக்கு பின்னாலும் நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குங்கிறதான் இங்க இருந்து உங்களோட பதியக்கூடிய செய்தி. களத்தில் ஆறு நாட்களுக்கு மேலாக ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த இந்த விஷயங்களெல்லாம் பாக்குறவங்க தயவு செய்து உங்களுக்கு எல்லாம் ஏதாவது உதவி செய்யுங்க. இது வந்து தெற்கு மாந்தலை அப்படின்னு ஆத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் வடக்காத்தூருக்கு பக்கத்துல அரை மணி நேரம் தாண்டி இந்த பகுதிக்கு வரணும். இந்த தெற்கு மாந்தலையை தேடி யாருக்காவது வரணும்னு தோணுச்சுன்னா வாங்க, இவங்களெல்லாம் பாருங்க. யாராவது இவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னா அதுக்கு உதவி செய்யுங்க.
படித்தேன் காமராஜ் ஸ்கூலில் படிக்கும்போது வாங்கினேன் பாருங்க.
அம்மா இந்த ஒரு உதவியும் செஞ்சு
காமராசர் பள்ளியில் படித்த போது அவங்க பையன் எம்ஏ பட்டதாரி, இப்ப வாழைத்தோப்புக்கு கூலி வேலைக்கு போயிருக்காரு. அவர் வாங்கின கப்பு எவ்வளவோ சாமான் அடிச்சுட்டு போயிருச்சு, எடுக்க முடியல, விட்டுட்டாங்க. ஆனா அதை கழுவி காய வச்சு எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு ஆசிரியராக இதோட வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும். பிள்ளைகளுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் அவங்கள வெற்றியாளர்களா ஆக்கி அவங்களுக்கு ஒரு வெற்றி கோப்பை வாங்கி கொடுத்துட்டோம்னா அதனுடைய வலிமை என்னவாக இருக்கும்னு எனக்கு தெரியும். எவ்வளவு கனவுகளோடு இந்த பிள்ளைகள் இதெல்லாம் படிச்சு வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு வாழைத்தோப்புக்கு கூலி வேலைக்கு தான் போறாங்க அப்படின்னா அவங்க தலைமுறைகள்லாம் நல்லா இருக்கணும், நல்லா படிச்சு நல்லா வளரணும். படிப்பை எதற்காகவும் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு இதுவும் கூட ஒரு அத்தாட்சி தான்.
கடையை பிடிச்சி எடுத்தோமா அந்த மண்ணுக்குள்ளே கிடந்து இன்னைக்கு தான் நான் தான் எடுத்து கழுவி போட்டேன். இன்னைக்கு தான் எடுத்தேன்.
உம்
போக முடியலம்மா, போக முடியல,
அங்கே குத்து விளக்கெல்லாம் மண்ணுக்குள்ளே தான் கிடக்கு. டிவி எல்லாம் போயிட்டு கலைஞர் சங்க டிவி இருந்துச்சு. அதுக்கு ஒரு பழைய டிவி வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் போயிட்டு டிவி எல்லாம். இந்த கப்பு செருப்பு கீழே மேலே வச்சுருந்தேன்ல, செருப்பு சரிஞ்சு விழுந்த உடனே இது மேலே கிடந்துருக்கு. அன்னைக்கு தான் எடுத்து கழுவி.
எல்லாம் போச்சுமா.
ஆஹ் குத்து விளக்கு போயிருச்சு,
ஆமாம், குத்து விளக்கு மண்ணுக்குள்ளே போயிட்டு.
குத்து விளக்கு மண்ணுக்குள்ள போயிருச்சு, நான் விட்டுட்டேன்.
இந்த விள இதான்
ஆனா இது வந்து நான் தேடி எடுத்து கழுவி இன்னைக்கு நான் தான் வச்சேன்னு ஒரு தாய் சொல்லும் போது அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்.
செருப்பு மேலே இருந்த உடனே.